இயக்குனர் pa ranjith அவர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சுகள் சர்ச்சையை கிளப்பிய வண்ணமே இருந்தன. கிட்டத்தட்ட கபாலிக்கு பிறகு அவர் ஏறிய பல மேடைகளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சர்ச்சையான கருத்துக்களை கிளப்பி ஒரு மிகப்பெரிய பரபரப்பு உண்டு பண்ணிடுவார். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை கெடுத்ததே அவங்க தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசி பயங்கரமான ஒரு பரபரப்பு உண்டாகுச்சு. இப்படி அடிக்கடி ஏதாவது ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லிட்டே இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேரணியில் நடந்த மேடையில் வந்து அவர் பேச்சு பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மெட்ராஸே எங்களுது தான், நாங்கள் இல்லாமல் நீங்களாம் யாரா மெட்ராஸில் அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாக சில பல கருத்துக்களை பதிவு செஞ்சிருந்தார். அதுக்கு இயக்குனர் mohan g அவர்கள், என்ன பாஸ் மெட்ராஸ்னா உங்களுதுன்னு சொல்கிறீங்க, வழக்கமாக இந்த டைலாக்லாம் உங்கள் படத்தை தானே வைப்பீங்க, சினிமாவில் பேச வேண்டிய டைலாக்லாம் சிறுபலத்தனமாக மேடையில் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போட்டு தாக்கியிருந்தார். அதற்கு ஒரு பக்கம் பா ரஞ்சித்துக்கு ஆதரவாகவும் இன்னொரு பக்கம் நம்ம இயக்குனர் mohan gக்கு ஆதரவாகவும் பார்த்தீங்கன்னா குரல்கள் எழுந்தன. இந்த நேரத்தில் பா ரஞ்சித்தோட இந்த பேச்சுக்கு இயக்குனர் பேரரசு ஒரு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அப்படி என்ன அவர் சொன்னார் அப்படின்னா, அதாவது ranjith சொல்கிறாரு மெட்ராஸ்னா நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு. நான் சொல்கிறேன், மெட்ராஸ் படம் தான் அவரோடது, மெட்ராஸ் இல்லை, மெட்ராஸ் எங்களோடது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே கோபம் வரும். நாங்கள் தான் மெட்ராஸ்னா அப்போது நாங்கள்லாம் யார், அந்த நாங்கள் யார் அப்படிங்கிறத pa ranjith அவர்கள் விளக்கணும். mohan gயும் மெட்ராஸ் தான், நாங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சாதி மற்றும் மதத்தை குறிப்பிட்டதாக ஆகிடும். அதுக்கு பிறகு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பதில் வரும். அதை தாங்கிக்கிற சக்தி இயக்குனர் pa ranjith இருக்கா அப்படின்னு சொல்லி தகுந்த பதிலடியை வந்து இப்போ பா ரஞ்சித்துக்கு இயக்குனர் பேரரசு சொல்லியிருக்காரு. ஸோ ஏற்கனவே mohan g கடும் கண்டனம் தெரிவித்தார், இப்போ பேரரசு அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. இதற்கு pa ranjith தரப்பிலிருந்து என்ன மாதிரியான பதில் அல்லது பதிலடி வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பா ரஞ்சித்துக்கு நம்ம இயக்குனர் பேரரசு சொன்ன கருத்து கரெக்டான கருத்தா? அவர் படம் தான் மெட்ராஸ், அதுதான் அவரோடது, மெட்ராஸே அவரோடது கிடையாது அப்படிங்கிற அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.